தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக கழகத்தினுடைய இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக இன்றைக்கு கோவை மத்திய மாவட்டத்தில் கரும்புக்கடையில் ஈதுல் அல்ஹா என்னும் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைய தினத்தில் உலக மக்கள் அனைவருக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் எங்களுடைய கோவை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா என்ற இந்த பெருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அரஃபா என்னும் அந்த பெருவழியில் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளையும் பிரார்த்தனையும் முடித்துவிட்டு இன்றைக்கெல்லாம் அந்த மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த புனித வழிபாட்டு தலத்தில் முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஆனால் அவரவர்கள் ஊரில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய தினத்தில் ஆடு மாடு போன்ற பிராணிகளை அறுத்து பலியிட்டு அதை ஏழைகளுக்கும் கொடுத்து பிற மக்களுக்கும் கொடுத்து தாங்களும் உண்டு இன்றைக்கு ஒரு சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது. இன்றைய தினத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஈது பெருநாளுடைய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.